வணக்கம் நண்பர்களே, இந்த ஒரு காணொளி காட்சியில் நாம் ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்ணீர் கடலில் மு.க. ஸ்டாலின் மிதக்கிறார். கண்ணீர் கடலில். ஆம், என்ன நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, மு.க. ஸ்டாலினுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மகள் ஒருத்தர் இருக்காங்க. அவங்க பேர் செந்தாமரை. அவங்க பேரை பார்த்தீங்கன்னா சுருக்கமாக வீட்டில் செந்தா அப்படின்னு கூப்பிடுவாங்க. அவங்களுக்கு கல்யாணமானவங்க வீட்டுக்கார் பேர் பார்த்தீங்கன்னா சபரீசன். அதாவது மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய மருமகன் பெயர் வந்து சபரீசன். இந்த சபரீசனுடைய தந்தையார் பார்த்தீங்கன்னா வயது 80. அவர் வந்து உடல்நல குறைவு காரணமாக, வயது முதிர்வு காரணமாக இன்று அதிகாலை போல இறந்து விட்டார் என்ற ஒரு துக்க செய்தியை, ஒரு பேரதிர்ச்சியான செய்தியை மு.க. ஸ்டாலின் அவர்கள் கேள்விப்பட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு தன்னுடைய மகனுடைய மாமனார் என்பதால் பார்த்தீங்கன்னா மு.க. ஸ்டாலினுக்கு நேரடியாக சம்மந்தி, தன்னுடைய சம்மந்தி மறைந்த ஒரு கார் துக்கத்தை தாங்க முடியாமல் கண்ணீர் கடலில் இன்று காலை மு.க. ஸ்டாலின் அவர்கள் மூழ்கினார் என்பது குறிப்பிடத்தக்க செய்தியாக பார்க்கப்படுகிறது.